ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் காவேரி யமுனாவை காட்டுறாங்க. காவேரி வந்து நிவின் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நிவின் கண்டிப்பாக வருவார், மேஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா வந்து நான் உங்களை நம்புகிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து வந்துட்டிங்களான்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுகிறாரு. யமுனா வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிறாங்க. பார்த்தா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக ஆளுங்க வந்திருக்காங்க. நிவினையும் நிவின் ஃப்ரெண்ட்ஸையும் காட்டுறாங்க. நிவினோட ஃப்ரெண்ட் வந்து நீ என்னடா பண்ண போற, அங்கே என்ன சுச்சுவேஷன் நடக்குதுன்னு தெரியல, நீ வேணா போய் பாருன்னு சொல்கிறாங்க. நிவின் வந்து யமுனா ஒரு தடவை பண்ணால் புரிஞ்சுப்பான்னு நினச்சேன், விஜய் வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து நிவினுக்கு கால் பண்றாங்க. நிவின் வந்து கால் எடுக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு நிவினோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துடுறாங்க. விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாரு. காவேரி வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க, நிவின் எங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிவின் வந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து எதுக்கு இப்படி போய் சொல்றீங்க, நான் காலை விழாத கெரியா கெஞ்சியுமே அவன் வரல, நீங்க கூப்பிட்டா வந்துட போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு தடவை யமுனாவை அந்த கோடத்துல வச்சு பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அவ ஏமாந்து போனா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஆறுதல் படுத்திட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாரு. பசுபதி வந்து நிவின் பத்தின விஷயத்த வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. காவேரி வந்து நிவினை விட பெரிய இடம் கிடைச்சோன்னே அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா. இப்ப யமுனாவை வந்து நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறாங்க. காவேரியோட புருஷன் வந்து நிவினை மிரட்டுறா, யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனாவையும் காவேரியும் காட்டுறாங்க. காவேரி வந்து யமுனாவை திட்டுறாங்க. இதுக்கு தான் நம்ம கிளம்புறோம்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் தடுத்திருப்பேனேடி, உங்க மாமா உன்னை ஆறுதல் பத்துறதுக்காக ஏதாவது சொல்லியிருப்பாரு, அதை நம்பி நீங்க வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனா வந்து மாமாவுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. Thank you.